அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் கடன் பிரச்சனைகள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்திலோ கெட்ட விஷயத்திலோ வந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனை எவ்வாறு தீர்க்க வேண்டும், அதுக்கான அந்த பரிகாரம் இந்த பதிவில் பார்ப்போமா? ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டாக்கும் கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் ரகசிய பரிகார பலன்கள். மேஷம், தயிரை கொண்டு ஏதேனும் மஞ்சள் நிற இனிப்பு பண்டம் தயார் செய்து ஒவ்வொரு வெள்ளியும் மாலை வேளையிலே பசுக்கு கொடுத்து வர கடன்கள் நீங்கி வளம் பெறலாம். ரிஷபராசி, ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளியன்று பசுவிற்கு மாலை வேளையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம். மிதுனம், தினசரி சிறிது தயிர் சேர்த்து குடித்து வரவும் கடன்கள் நீங்கும். மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்திற்கு முன் செய்து வரவும். கடகம், ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெல்லக்கட்டியை ஓடும் நீரில் விடவும். ஞாயிற்றன்று அச்சு வெல்லக்கட்டியை குரங்குகளுக்கு கொடுத்து வரவும். சிம்மம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரிக்கொண்டு 8 விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அடைய வழி பிறக்கும். கன்னிராசி, சனிக்கிழமைகளில் உளுந்து வடை தானம் செய்யவும். நீங்கள் உண்ணக்கூடாது. மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம். துலாம் ராசி, பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும். 24 வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும். வெள்ளிக்கிழமை வரும் வேளையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் 11 தீபமும் 11 முறை வலம் வந்து வழிபட்டால் கடன் தீரும். விருச்சிக ராசி, லட்சுமி நரசிம்மர் தரிசனம் பிரபத்தியே என்ற மந்திரத்தை மாலை நேரத்தில் 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். அப்போது லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகம், எலுமிச்சை சாறு, தண்ணீர், வெல்லம் சேர்ந்த கலவை பிரசாதமாக வைக்க வேண்டும். 48 நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபட வழி உண்டாகும். தனுசு ராசி, வீடு இழந்தவர்களுக்கு வீடு கட்ட செவ்வாய்க்கிழமைகளில் செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம். மகர ராசி, சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாக கொடுத்து வர கடன் தொல்லை நீங்கும். கும்பம், வியாழக்கிழமை மாலை 5 to 6 மணிக்கு குங்குமப்பூ சேர்ந்த பாதாம் கீர் செய்து மகாவிஷ்ணுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அருந்திவிட்டு பின்பு மற்றவர்களுக்கு தானமாய் பிரசாதமாய் கொடுத்து வர கடன்கள் அடையும். இறுதியாக மீனராசி. தொழுநோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 மணிக்குள் கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைபட ஆரம்பிக்கும். குறைந்தது 9 சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது. மேற்கண்ட ஒவ்வொரு ராசியினரும் என்னென்ன தானங்கள் செய்து கடன்களை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அறிந்தோம் அல்லவா? அதை நீங்கள் செய்து கடன் தொந்தரவு நீங்கி வாழ்வில் செல்வ வளத்துடன் நிம்மதியுடன் வாழ்க்கை வாழ வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.